Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் உன் துணையை பற்றிய ஒரு முக்கிய செய்தியைத்தான் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள இப்பொழுது உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இதை முழுவதுமாக கேள் தங்கமே. நீ நேசிக்கும் ஒரு உறவை எப்பொழுது பிரிந்து இருந்தாலும் அவருடன் சேர்ந்து இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. துன்பங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். இன்பத்தை தாண்டி துன்பங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் அணுகி வருகின்றாய். இதற்கு எப்பொழுதுதான் ஒரு முடிவு வரும் என்று என்னிடத்தில் மனமுருகி வேண்டினாய். உன் அப்பா நானும் உனக்கு நல்லதை நடக்க கொடுக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது அப்பா என்று நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இங்குள்ள நபர்கள் அனைவருக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கின்றது. சில குழந்தைகளுக்கு என்னுடைய துணை என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று, இன்னும் சிலருக்கு அடித்து துன்புறுத்துகிறார்கள் என்னை புரிந்து கொள்ளாமல் என்று. இப்படி பல பல பிரச்சனைகள் அனைவருக்கும் இருக்கின்றது. மற்றும் சிலர் என்னுடைய துணை தீய பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார் என்றும் புலம்புகின்றார்கள். இன்னும் சில குழந்தைகளோ அவர்கள் துணையை பிரிந்துவிட்டு உறவினர் பேச்சுக்கு இடம் கொடுத்து விட்டு இப்பொழுது கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இவை யாவையையும் நான் கண்டு கொள்ளாமல் இல்லை. அனைத்தும் எனக்கு நன்றாக புரிகின்றது. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக உன் அப்பா நான் அளிப்பேன். உன்னுடைய துணையை பிரிந்து நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ உயிராக நேசித்த உறவு உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கம் கொள்கின்றாய். உன்னுடைய துணையிடம் உன் அருமை புரியும்படி உன் அப்பா நான் அவரிடம் எடுத்துரைக்கின்றேன். இன்றைய சூழலில் தவித்து கொண்டிருக்கும் நீ சிலரின் சூழ்ச்சியாலும் சிலரின் சதி செயலாலும் தான் நீ இப்படிப்பட்ட பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு அவரால் இருக்க முடியவில்லை என்ற உண்மையையே உனக்கு புரியும்படி புலப்படும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். அவரே உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன். அது என்னுடைய கடமை. அப்பொழுதுதான் நீ என்னை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பாய். என் பிள்ளையான நீ என்னை ஏற்றுக்கொள்ளவே ஆக வேண்டும். உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பவன் நான் மட்டுமே. எனவே எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை இப்படியோ முடிந்துவிடுமே என்ற பயம் உனக்கு வேண்டாம். நிச்சயம் நீ உன்னுடைய துணையுடன் நன்றாக சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நிம்மதியாக இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.